தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில் மழையிலேருந்து சிவலிங்க திருமேனி. இந்த திருமேனிக்கு முன்னாடியே ஷெட்டு போட்டாச்சுங்க. ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் கட்டியிருக்கோம். பீடங்கள் கட்டி சுவாமியோட சிவலிங்கத்தோட பானத்தை மட்டும் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஏன்னா பானம் பின்னப்படாமல் நல்ல வரியாக இருக்குது. அதே மாதிரி ஆவுடையார் பின்னப்பட்டிருக்குங்க. கோமுகம் தண்ணி ஊற்றுற இடத்துக்கிட்ட உடஞ்சிருக்கு ரெண்டு பாதியாக. இது வந்து ஒரே கல்லாலான ஆவுடையார் ஆவுடையார் பாகம். இதை வந்து இப்போ நம்ம செய்கிறப்ப ரெண்டு பாகமாக தான் செய்யணும். அதனால் வந்து இந்த ஆவுடையார் புதுசாக செய்கிறதுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒன்னே கால் அடி நந்தியோட சிலை வந்து பன்னெண்டாயிரம் கேட்டிருக்காங்க. நந்தி பலிபீடம், அதுக்கு தேவையான ஆதார பீடங்கள்லாம் வந்துடும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு உதவி பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில் மழையிலேருந்து சிவலிங்க திருமேனி. இந்த திருமேனிக்கு முன்னாடியே ஷெட்டு போட்டாச்சுங்க. ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் கட்டியிருக்கோம். பீடங்கள் கட்டி சுவாமியோட சிவலிங்கத்தோட பானத்தை மட்டும் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஏன்னா பானம் பின்னப்படாமல் நல்ல வரியாக இருக்குது. அதே மாதிரி ஆவுடையார் பின்னப்பட்டிருக்குங்க. கோமுகம் தண்ணி ஊற்றுற இடத்துக்கிட்ட உடஞ்சிருக்கு ரெண்டு பாதியாக. இது வந்து ஒரே கல்லாலான ஆவுடையார் ஆவுடையார் பாகம். இதை வந்து இப்போ நம்ம செய்கிறப்ப ரெண்டு பாகமாக தான் செய்யணும். அதனால் வந்து இந்த ஆவுடையார் புதுசாக செய்கிறதுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒன்னே கால் அடி நந்தியோட சிலை வந்து பன்னெண்டாயிரம் கேட்டிருக்காங்க. நந்தி பலிபீடம், அதுக்கு தேவையான ஆதார பீடங்கள்லாம் வந்துடும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு உதவி பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில் மழையிலேருந்து சிவலிங்க திருமேனி. இந்த திருமேனிக்கு முன்னாடியே ஷெட்டு போட்டாச்சுங்க. ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் கட்டியிருக்கோம். பீடங்கள் கட்டி சுவாமி தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில் மழையிலேருந்து சிவலிங்க திருமேனி. இந்த திருமேனிக்கு முன்னாடியே ஷெட்டு போட்டாச்சுங்க. ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் கட்டியிருக்கோம். பீடங்கள் கட்டி சுவாமி. தென்னாடுடைய சிவனை போற்றி. அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நீங்கள் பார்க்குற சிவலிங்கமானது அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து உள்ளார ஒரு கிராமத்தில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சுவாமி நீண்ட காலமாக வெட்ட வெளியில் தான் இருந்தார். சுவாமி பானம் வந்து அழகாக இருக்குங்க. பானம் பின்னப்படலை. ஆனால் அதோட ஆவுடையார் வந்து ரொம்ப பின்னமாயிடுச்சுங்க. மேலே அந்த கோமுகத்தோடு உடஞ்சிடுச்சுங்க. இந்த ஆவுடையார் பிரம்ம பாகம் விஷ்ணு பாகம் அந்த பாகத்தை வந்து மாற்றணும். இந்த ஆவுடையார் முழு செட்டோட ரெண்டு பாகமாக பிரித்து வாங்கணும், செஞ்சு புதுசாக வாங்கணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். சுவாமிக்கு நேர்கூரை ஷெட்டில் அமைச்சாச்சுங்க. சுவாமிக்கு தேவையான பீடங்கள் கட்டியாச்சு. இந்த ஆவுடையாரும் நந்தியும் வாங்கணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். நம்ம ஆலய திருப்பணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கிற ஆலய.